இந்த காலை வேளையிலே உங்களோடு தேவனுடைய வார்த்தையை இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு கொண்டு வருவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஈசாக்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை வாசிப்போம். நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் இடம் உண்டாக்கினார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த வருடத்துல இந்த மாதத்துல நீங்கள் பலுகி பெருகும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு இடம் உண்டாக்குவாராக. ஹல்லேலூயா. பலுகி பெருக்கத்தினுடைய ஒரு ஆசீர்வாதம். இந்த பலுகி பெருகக்கூடிய ஆசீர்வாதம் எண்ண முடியாத ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே இந்த ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காரியம் நடக்குது ஈசாக்குடைய வாழ்க்கையில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேராருடைய பள்ளத்தாக்கிலே அவன் கூடாரம் போட்டு, எங்கன்னா தன்னுடைய தகப்பனுடைய இடத்துல கூடாரம் போடுறான். ஏற்கனவே அவங்க தகப்பன் ஆபிரகாம் துறவுகளை வெட்டி வைத்திருந்தார். எல்லாத்தையும் மூடி போட்டாங்க பிலிஸ்திய ஜனங்கள். இப்போ திருப்பி அவன் ஓனாக வெட்டுறான். ஃபஸ்ட்டு ஒரு துறவை வெட்டுறான். வெட்டின போது தண்ணீரை பார்த்த உடனே கேராரின் ஜனங்கள் வந்து இவனோட வாக்குவாதம் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க. இந்த இடம் அவங்க அப்பாவோட இடமா இருக்கலாம், ஆனால் தண்ணி வந்து எங்களோட இடம். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம கவனிக்கணும். ஈசாக்கு வாக்குவாதம் பண்ணவில்லை. அந்த இடத்தை விட்டு அவன் வேறொரு இடத்துக்கு செல்கிறான். அதற்கு எசேக்கு என்று பெயர் எடுக்கிறான். ரெண்டாவது ஒரு துறவு வெட்டுறான். அவங்க தண்ணீரை பார்க்குறாங்க. அதுக்கும் இந்த கேராரின் மக்கள் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இடம் உன்னுடையது, தண்ணீர் எங்கள் தேசத்தின் மக்களுடையது அப்படின்னு சொல்லி தண்ணீரை கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்பவும் இவன் வந்து வாக்குவாதம் பண்ணல. சொந்த தகப்பனுடைய இடம் தானே, இது என்னுடைய இடமாச்சே, ஏன் சொத்தாச்சே அப்படின்னு அப்படி டைட்டாக அவன் பிடிச்சி சண்டை போடல, அவன் வந்து பிரச்சனை பண்ணல. பரவாயில்ல, வாக்குவாதம் தேவையில்லை, சண்டை தேவையில்லை, பிரச்சனை தேவையில்லை என்று சொல்லி அந்த இடத்த விட்டு விட்டு மூணாவதாக ஒரு துறை தோண்டுகிறான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம், பிரச்சனை வருதா விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க போயிடுவோம்.
தொழில் பண்ணலாம் நினைப்போம், ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்ப்போம், செட் ஆகலையா வேலைக்கே போயிடுவோம். நீ நிறைய பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனை பார்த்த உடனே அந்த காரியத்தை நிறுத்திவிட்டு வேறு பக்கமாக சென்று விடுகிறோம். ஆனால் ஈசாக்கு பாருங்க, அவன் கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைத்தவனாக, கர்த்தர் என்னை பூமியின் தூளை போல என்னை ஆசீர்வதிப்பார், கடல் மணல் தனை அளவாக என்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு என் தகப்பனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். வானத்தின் நட்சத்திரங்களை அண்ணாந்து பார், என்ன கூடுமானால் என்ன, அந்த அளவுக்கு உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். இதெல்லாம் நம்பினவனாக மூணாவது துறவியும் நம்பி, ஆண்டவரை நம்பி அவன் வெட்டுறான். அங்கேயும் தண்ணீரை பார்க்கலாம். ஆனால் மூணாவது துறவிலே வாக்குவாதம் இல்லை. இவங்க இது என்னுடைய தண்ணின்னு சொல்லி சண்டை போடுறதுக்கு இவங்க வரவே இல்லை. அங்கே ஒரு சமாதானம், சந்தோஷம் உண்டானது. அங்கே ஒரு சண்டை இல்லாத ஒரு சமாதான சூழ்நிலை உண்டானது. அப்பொழுது ஈசாக்கு சொல்றான், இந்த இடத்திலே ஆண்டவர் நம்மை பலுகி பெருகும்படியாக இடம் உண்டாக்கினார். அந்த இடத்துக்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் இந்த ரெகொபோத்தை அனுபவிக்கும்படியாக உங்களோடு இருந்து உங்களுடைய வாக்குவாத சூழ்நிலைகள் மத்தியிலே நீங்கள் அமைதியாய் செல்லும் போது, உங்கள் வாழ்க்கையில போராட்டங்கள், பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையில் அலைச்சல்கள் வரும்போது அவர் உங்களோடு இருந்து உங்களை தாங்கி ஏந்தி சுமந்து சமாதானத்தின் துறவாய் இருக்கிற ரெகொபோத்துக்கு உங்களை சேர்த்து உங்களை பலுகி பெருக பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.